வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. கல்யாணம்லாம் ஆயாச்சுங்க. கஷ்டப்பட்டு பொண்ணு மாப்பிள்ளை தேடி கல்யாணம்லாம் ஆயாச்சு. அடுத்தது என்ன? பொருத்தம் பார்த்த பின் இருவருக்கும் நடைபெறும் திருமணத்தால் திருமண வாழ்க்கை சொர்க்கத்தின் வாசலுக்கு அழைத்து செல்லுமா அல்லது தினம் தினம் புயல்தான் வீசுமா? ஏன் இந்த பந்தத்தில் சிக்கிக்கொண்டோம் என்ற நினைப்பா, சண்டையா, சச்சரவா, டைவர்ஸா, போலீஸா, கோர்ட்டா, கேஸா? பார்த்துடலாமா? Right, okay. ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து ஏழாம் அதிபதி இருக்கும் இடம் வரை எத்தனை டிகிரி என்று பார்க்க வேண்டும். அதற்குரிய ராசி எது என குறித்து கொள்ளவும். அதே போல் ஏழாம் அதிபதி இருக்கும் இடத்திலிருந்து லக்னம் வரை எத்தனை பாகை என்று கணக்கிட வேண்டும். அது எந்த ராசி என்று குறித்து வைத்து கொள்ள வேண்டும். இரண்டு ராசியும் ஒன்றுக்கொன்று கேந்திரமாக அமைந்தால் இணை பிரியாத தம்பதிகளாவார்கள். கேந்திரம்னா என்ன? நான் ஏற்கனவே பல பதிவுகளை வந்து நான் வந்து சொல்லியிருக்கிறேன். தலைவர் ஆஃப் சொல்லியிருக்கிறேன். லா அப்படிங்கிற இடத்துலேருந்து வலது பக்கமாக எண்ணிட்டு வரணும். லா அப்படிங்கிறது ஒன்று, அப்படியே வலதுபுறமாக எண்ணிட்டு வந்தீங்கன்னா நாலு ஏழு பத்து கேந்திரம். நாம் ஏற்கனவே நோட் பண்ணி வச்சுருக்கோம்ல, ஆணோட ஜாதகத்தில் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து ஏழாம் அதிபதி, அதே போல் மற்றவங்களுக்கு இந்த ரெண்டு ராசியுமே ஒன்றுக்கு ஒன்று நாலு ஏழு பத்து அப்படிங்கிற இடத்துல இருந்ததுன்னா தான் அதுதான் வந்து கேந்திரம் சொல்லுவாங்க. இணை பிரியாத தம்பதிகள். ஒரே ராசியாக அம அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே ராசி. இப்போ மகரம்னா மகரமாக ரெண்டு பேருக்குமே மகரமே வந்துருச்சுன்னு வைங்க, இவ்வுலகில் சொர்க்கத்தையே அனுபவிக்கும் தம்பதிகள் ஆவார்கள். மூன்று பதினொன்னாக அமைந்தால் வாழ்க்கை என்னும் கடலிலே படகு புயலிலே சிக்காமல் செல்லும் நிலையையும், ஆறு எட்டு ரெண்டு பன்னெண்டாக அமைந்தால் நரகம் என்பது இவ்வுலக தாம்பத்திய வாழ்க்கையே என்ற நிலையும் ஏற்படும். நரகம் என்னடானா கல்யாணம் தான்டா அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை வெறுத்து போயிடும். சரிங்களா? இதுதாங்க வந்து ருணபந்தம் அப்படின்னு சொல்கிறது. கல்யாணம் ஆகிற வரை ஏண்டா ஆகலையேன்னு இருக்கும். ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏண்டா ஆச்சுன்னு இருக்கும். குறிப்பாக ஜாயின்ட் ஃபேமிலியிலலாம் இருந்தாங்கன்னா கம்பி மேலே நடக்கிற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா பொண்ணுக்கும் மாப்பிள்ளையோட அம்மாவுக்கும் வயசு பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணுக்கு இருபத்தி ஏழு வயசுன்னா அந்த அம்மாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்கும். அப்போ அந்த அம்மா பிறந்து வாழ்ந்து வளர்ந்த காலம் சூழ்நிலைகள் எல்லாமே வேறு. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் வாட்ஸ்அப்பில் தான் இருக்கும். மாடர்ன் ட்ரெஸ் போடும், குவார்ட்டர் ட்ராயரு ஹாஃப் ட்ராயரில் அவங்க அம்மா வீட்டில் இருந்திருப்பாங்க. ஐடி நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு அரசு நிறுவனத்து அரசில் வேலை செய்கிறவங்களுக்கும் தனியார் நிறுவனங்களில் வேலை செய்கிறதுக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வேலை செய்கிறவங்களுக்கும் நீங்கள் பார்க்கலாம். மால்ஸில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் எப்படி இருக்கான்னு பார்க்கலாம். ஐடி நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்களுக்கும் நடை, உடை, பாவனை, கலாச்சாரம் எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். ஸோ ரெண்டு பேருக்குமே சேராது. பிரச்சனை ஆரம்பமாயிருச்சா உடனே என்ன பண்ணுவாங்க, தனி குடித்தனம் போகணும்னு சொல்லி சொல்லுவாங்க. தனி குடித்தனம் போகிற சொல்கிறதெல்லாம் அந்த காலம். இப்போ மாமியாரே மாமியார் மாமனார் உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் இந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும், இல்லைன்னா நரகமாக மாறிவிடும். சரிங்களா? என்னுடைய channel ASTRO FIN channel subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் வந்தால் உங்களுக்கு வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், இல்லை டிஸ்லைக் பண்ணுங்கள், ஏதோ ஒரு கமெண்ட்டை சொல்லுங்கள். நான் என்னை திருத்திக்க பார்க்குறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.